வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இறால் ஃப்ரை. இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ இறாலை சுத்தம் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸ் இருந்ததுன்னா ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது இல்லாததுனால நான் தயிர் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இறால் ஃப்ரை மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காகவும் மசாலா எண்ணெயில் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காகவும் நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு